மீ டூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. அவர் வைரமுத்து பேர்லாம் கூட சொன்னாங்க. அப்புறம் அது என்னாச்சு? ஒன்றுமே இல்லை. ஆனால் பட் இங்கே வந்து அது மாதிரி ஸ்ரீரெட்டின்னு ஒரு ஆந்திராவை சேர்ந்த நடிகை, அவங்க தமிழ் நடிகர்கள் கிட்டத்தட்ட எல்லார் பேர்லையுமே அவங்க புகார் சொல்லிகிட்டே இருக்காங்க.
நடிகை
அவங்க அவங்க புகார் வந்து ரிப்போர்ட்டாக கொடுக்கல, அவங்க வந்து ஆன்லைனில் வந்து இதில் போட்டுகிட்டே இருக்கிறாங்க. யாரும் குறிப்பாக புகார் கொடுத்தாங்கன்னா காவல்துறை நடவடிக்கை எடுப்பாங்க. புகார் கொடுத்து நடவடிக்கை எடுத்தாலும் நாளைக்கு கோர்ட்டில் வந்து அவங்க சொல்லணும், சொன்னால் தான் கேஸ் நிற்கும். அதுக்கு இங்கே வருவாங்களா அப்படிங்கிறது தெரியல. மீட்டூன்னு ஒரு புகார் வந்தது, அது விஷயமா புகார் அளிச்சாங்களா அப்படிங்கிறது தெரியல. சாட்சியங்கள் வேணும் இல்லையா? சாட்சியங்கள் இல்லாமல் யார் சாட்சி சொல்லணுமோ அவங்களே பிறண்டாங்கன்னா நம்ம என்ன சொல்ல முடியும்?
வழக்கு பதிவு செஞ்சு வேஸ்ட்டாக போயிட்டாங்க.
அவங்க சம்மந்தப்பட்டவங்களை போய் கேட்டால் நான் அந்த மாதிரி சொல்லவே இல்லையே அப்படின்ட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? இப்போ ஒரு நடிகை கூட அவங்க சீமான் பேரில் புகார் கொடுத்தாங்க, அது எஃப்ஐஆர் போட்டு விசாரிச்சாங்க இல்லையா?
விஜயலட்சுமி
விசாரணை என்ன பண்ணுவாங்க, அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. அதில் வந்து அவங்க கரெக்டாக நிற்கணும். கடைசியில் அவங்களுக்குள்ள சமரசம் போயிட்டு அப்படிங்கிற மாதிரி போயிட்டாங்கன்னா காவல்துறை ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணுது.
பாடகர் மனோவோட பையன் வந்து அந்த லோக்கலில் பசங்களோட சண்டை போட்டு அவங்கள அடித்து அவங்க போதையில் இருந்திருக்காங்க வந்து அவங்க இப்போ அப்ஸ்காண்டாக இருக்காங்க வந்து அவங்க தேடி ஈசிஆரில் இருக்காங்க, தேடிட்டு இருக்கிறத தகவல் வருது வந்து.
பாடகர் மனோவோட பசங்க அப்படிங்கிறதுனால இது பெருசாக தெரியுது. சாதாரணமாக இது பசங்க சண்டை போட்டுக்கிறது அடிச்சுக்கிறது எல்லாம் ஒரு நார்மலாக நார்த் மெட்ராஸில் நடக்கும். ஆனால் ஒரு பாடகரோட மகனாக இருந்துக்கிட்டு இதை செய்யலாமா அப்படிங்கிறத அவங்க யோசனை பண்ணணும். இதனால் அப்பாவுக்கு தானே கெட்ட பேர், அப்பாவோட புகழுக்கு தானே கெட்ட பேர் அப்படின்னு நினைக்கணும். ஏற்கனவே அதில் ஒரு பையன் நினைக்கிறேன், ஏற்கனவே வேற ஒரு வழக்கில் முன்னாடி ஏதோ ஒரு போதை வழக்கில் போதைப் பொருள் வச்சுருந்தாலும்
ஆமாம், குறிப்பாக பெண்களை வந்து லாட்ஜிக்கு வர வச்சு அவங்கள பயன்படுத்திக்கிட்டு அவங்ககிட்ட இருந்து பொருட்களை திருடி அவங்கள விரட்டி விட்டதாகவும், அப்புறம் போதை அது மாதிரி போதைப் பொருள் பழக்கத்து சம்மந்தமாகவும் அவங்க மேலே கேஸ் வந்தது.
ஏதோ ஒரு வழக்கு முன்னாடி கூட வந்தது. ஆமாம், ஆ அது மாதிரி அடிமையாயிட்டாங்க. இது மாதிரி ஒரு பெரிய உலகம் தெரிஞ்ச ஒருத்தரோட குழந்தைகளாக இருந்தால் அவங்க கூடிய செய்யக்கூடிய செயல்களால அவங்களோட புகழுக்கு களங்கம் வரக்கூடாது. அது வந்து அந்த குழந்தைங்களுக்கு தெரியணும். அப்பாவும் அவங்கள கண்டித்து வைக்கணும். பெற்றோர்களுக்கும் அந்த கடமை இருக்குது. இதே மாதிரி மாயான்னு ஒரு நடிகை முன்னாடி இருந்தாங்க. அவங்க குழந்தைங்க பையன் பேர்லேயும் வரும், அவங்க பேர்லேயும் வரும் பிரச்சனை
இந்த மனோட பசங்க பேரில் முன்னாடி அந்த கேஸ் வந்தப்போ கிட்டத்தட்ட ஜெயலலிதா கவர்மெண்ட்டில் தான் அந்த கேஸ் வந்தது. அவங்க கைது செய்யப்பட்ட பட்டாங்க வந்து. ஆனால் அதுக்கு பிறகு வந்து சாட்சிகள் இல்லை அப்படின்னு சொல்லி விடுதலை செய்யப்பட்டதுக்கு ஜெயலலிதாவோட அழுத்தம் ஒரு அதுக்கு என்ன சொன்னாங்கன்னா சார், ஜெயலலிதாவோட அழுத்தம் ஒரு காரணம்.
இல்லை. அது பழைய கேஸ், அது எப்போ நடந்தது இல்லையா? அது கிட்டத்தட்ட பத்து வருஷம்.
ஜெ அப்போ ஜெயலலிதா வந்து அதில் தலையிட்டு அவங்க தான் அவங்கள காப்பாற்றி விட்டாங்க அப்படின்னு ஒரு தகவல் உண்டு வந்து.
எப்படிங்க
ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய இடத்து வழக்குகள் வரும்போது காவல்துறைக்கு அழுத்தங்கள் இருக்கும். அப்போ காவல்துறை என்ன முடிவு எடுக்கும்?
உங்களுக்கு தெரியும், அவங்க மேடம் ஜெயலலிதா வந்து குற்றவாளிகளுக்கு என்றைக்கும் சாதகமாக இருக்க மாட்டாங்க. தவறு செய்கிறவங்க மேலே கடுமையாக நடவடிக்கை எடுக்க சொல்லுவாங்க. காவல்துறை கடுமையாக நடவடிக்கை எடுத்தால் சந்தோஷப்படுவாங்க. காவல்துறை நடவடிக்கை சரியாக எடுக்கலைன்னா அந்த காவல்துறை அதிகாரியை மாற்றிடுவாங்க.
இவங்க காவல்துறையில வந்து இவங்க கட்சியை சேர்ந்த மந்திரிகளே தலையிட்டாங்கன்னா அவங்கள மந்திரி பதவியை விட்டு எடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டானவங்க. அவங்க பேர்ல இப்படி ஒரு அலிகேஷன் சொல்றீங்க, அது எந்த அளவுக்கு உண்மையா இருக்கும்னு எனக்கு தெரியல.
ஸோ அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படி ஒரு தகவல்.
எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை.
ஆ,
ஏன்னா அவங்க வந்து அந்த மாதிரிலாம் குற்றவாளிகளுக்கு என்றைக்குமே சாதகமாக இருக்க மாட்டாங்க.
இந்த மாதிரி வழக்குகளில் வந்து ஒரு பெரிய இடத்து பசங்க சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறப்ப மேலதிகாரிகள் அல்ல மேலே இருக்கிற அரசியல்வாதிகள் சம்மந்தம் வந்து ஒரு அழுத்தங்கள் வந்ததுன்னா அதை காவல்துறை எப்படி கையாளும்?
இல்லை, இது பெரிய ஆட்கள்லாம் வந்து மேலே மேலே உள்ள அதிகாரிகள்கிட்ட தான் போய் சொல்லுவாங்க, கீழே இருக்க அதிகாரிகள்கிட்ட போய் சொல்ல போகிறதில்ல. கமிஷனர்கிட்ட போய் சொல்லலாம், டிஜிபிகிட்ட சொல்லலாம், டிசி லெவலில் சொல்லலாம். பட் அவங்கெல்லாம் வந்து சரி சரின்னு கேட்டுட்டு சட்டப்படி என்னமோ அதை தான் பண்ணுவாங்க. இதில் வந்து அவங்க சொல்கிறத கேட்டுக்கிறவங்க. ஆனால் வந்து ஒருத்தர் அடிபட்டு தலையில் காயம் பத்து தையல் போட்டிருக்குன்னா அப்புறம் அவன் சும்மா விட முடியுமா? நியாயம், தர்மம், நீதி எல்லாருக்கும் ஒன்று தானே, சட்டம் எல்லாருக்கும் ஒன்று தானே.
அதை மீறி எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிறது தான்.
ஆமாம், அதை மீறி என்ன பண்ண முடியும்? தவறு ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்கான், அவனுக்கு காயம் பட்டிருக்கு, அது இவங்களால தான் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க, அவரே சொல்கிறாரு. அப்படி இருக்கிறப்போ சட்டப்படி என்ன பண்ண முடியுமோ அதான் பண்ணணும்.
இன்னொன்று பரபரப்பாக போயிட்டு இருக்கிற விஷயம் சார், அந்த கேரளாவில் அந்த நடிகைகளோட பாலியல் குற்றச்சாட்டுகள் வந்து அந்த ஹேமா கமிஷன் அறிக்கை வெளிவந்திருக்கு. வந்து இது கிட்டத்தட்ட இவங்க சொல்கிற எல்லாருமே வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயங்களா சொல்கிறாங்க. ஸோ இது வந்து காவல்துறை வழக்கு பதிவு பண்ணி இதை நிரூபிக்க முடியுமா? இது வந்து என்ன நடக்கும்?
உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், மீ டூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. அவர் வைரமுத்து பேர்லாம் கூட சொன்னாங்க. அப்புறம் அது என்னாச்சு? ஒன்றுமே இல்லை. ஆனால் பட் இங்கே வந்து புகாரே கொடுத்துருக்காங்க. இது வந்து எப்படின்னா, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து அந்த அங்கே வந்து பாலியல் தொல்லைகள் நிறைய இருக்குது அப்படிங்கிறது தெரிய வந்தவுடனே அரசாங்கமே ஒரு கமிட்டி போடுறாங்க. ஒரு லேடி ஜட்ஜி தலைமையில் ஒரு கமிட்டி போடுறாங்க. அந்த லேடி ஜட்ஜி இது சம்மந்தமாக விசாரிக்கிறாங்க. போய் அங்கே எல்லாரையுமே விசாரிக்கிறாங்க. எல்லா பெண் ஆக்ட்ரிஸ்ட்டு மேக்சிமம் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டதா கேள்விப்படுறாங்களோ அவங்களெல்லாம் விசாரிக்கிறாங்க. விசாரித்து அவங்க ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. அந்த ஹேமாங்கிற ஜட்ஜி வந்து கவர்மெண்ட் கிட்ட கொடுக்குறாங்க, சிஎம்டே கொடுக்குறாங்க. சிஎம் அந்த ரிப்போர்ட் பொதுவாக அந்த கமிட்டி இது மாதிரி விசாரித்து கொடுத்தாங்கன்னா அதை வந்து சட்டசபையில் வைப்பாங்க. வச்சு எதிர்கட்சி எல்லாருமே சேர்ந்து அது குறித்து விவாதம் நடத்துவாங்க. அதன் பேரில் அப்புறம் ஆக்ஷன் எடுப்பாங்க. ஆக்ஷன் எடுக்கிறதும் எடுக்காததும் அரசாங்கத்தோட முடிவு. ஆனால் இது வந்து சட்டசபையில் வைக்கலை. சிஎம் என்ன பண்ணியிருக்காங்க, டிஜிபிகிட்ட கொடுத்துட்டாங்க, இதுல நடவடிக்கை எடுக்கணும். டிஜிபி வந்து அவர் நேரடியாக நடவடிக்கை, எந்த புகாரும் கிடையாது. இதில் கமிட்டி என்கொயரிகள் நான் விசாரித்து பார்த்தா நான் விசாரிக்கல, நான் இது மாதிரி சொல்கிறாங்க, அதனால இது நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது ஒரு பொதுவான அறிக்கை. ஒரு குறிப்பிட்ட நபர் வந்து புகார் கொடுத்தா தான் நடவடிக்கை எடுக்க முடியும். அவங்க காவல்துறை டிஜிபி என்ன பண்ணுறாரு, அவர் ஒரு டீம் போடுறாரு, லேடி ஆஃபீஸர்ஸ் வச்சு இவங்களெல்லாம் போய் விசாரிங்க, இப்போ பிரச்சனையில் இருக்கிறவங்க இந்த கரி அறிக்கையில் சொல்லியிருக்கிறவங்களெல்லாம் போய் விசாரிங்கிறாங்க. அவங்க போய் விசாரித்து அவங்க போய் அவங்கள்ட்ட போய் பேசி கன்வின்ஸ் பண்ணதுக்கப்புறம் அவங்க புகார் கொடுக்க முன் வந்திருக்காங்க. அதில் மேற்கு வங்க நடிகை நடிச்சிருந்த ஒரு நடிகை புகார் கொடுத்துருக்காங்க, அதில் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு பதினெட்டு வயசுக்கு குறைஞ்ச ஒரு நடிகை புகார் கொடுத்துருக்காங்க, அது மாதிரி எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அது மாதிரி பதினாறு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இதில் என்னன்னா, ரஞ்சித்னு ஒரு டைரக்டர், அப்புறம் ஒரு எம்எல்ஏ, பிஜேபி எம்எல்ஏ முகேஷ், இவங்க பேர்லலாம் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க.
அதில் முகேஷ் போய் ஜாமீனே வாங்கிட்டார். இவரும் கூட ரஞ்சித்தும் கூட ஜாமீனுக்கு மூவ் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி அங்கே வந்து அம்மான்னு சொல்லிட்டு அந்த மலையாள திரைப்பட நடிகர்கள் சங்கம், அதில் இருக்கக்கூடிய ஆஃபீஸ் பேரர்ஸ் அவங்கெல்லாம் பெரிய ஆட்கள், யார் மோகன்லால் இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்காங்க, அதில் மம்புட்டி எல்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் ரிசைன் பண்ணிட்டாங்க. ஏன்னா இதில் வந்து ப்ரெஷர் ஜாஸ்தியாகுது. நடந்தது உண்மை அப்படிங்கிறத வந்து ஒரு ஜட்ஜி தலைமையில் விசாரித்த ஒரு கமிட்டி சொல்லுது. காவல்துறை டிஜிபி அவங்க ஒரு கமிட்டியை போட்டு அவங்களும் விசாரித்து அவங்ககிட்ட ரிப்போர்ட் வாங்கி எஃப்ஐஆர் போடுறாங்க. இதுக்கு மேலே இவங்களை சப்போர்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் இந்த பதவியிலே இல்லை அப்படின்னு சொல்லி போயிட்டாங்க. இப்போ அங்கே இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அவங்க ஓடிட்டு இருக்காங்க, தப்பு செஞ்சவங்க ஓடிட்டு இருக்காங்க, இந்த பிரச்சனையும் அங்கே ஓடிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் அது ஒன்று பூதமாக கிளம்பிட்டு இருக்கு. தமிழ் நடிகைகளும் சொல்கிறாங்க, இங்கேயும் அது மாதிரி நடந்தது அப்படின்னு சொல்லி அந்த காலத்தில் உள்ள நடிகைகள் இப்போ இருக்கக்கூடிய நடிகைகளும் சொல்கிறாங்க, இது மாதிரி நடந்தது இருக்குது உண்மைதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து நம்ம நடிகர் சங்கம் இருக்கு இல்லையா சென்னையில், அதில் ஒரு விசாகா கமிட்டின்னு போட்டிருக்காங்க. அதில் வந்து இதை மாதிரி பாதிக்கப்பட்டவங்க வந்து புகார் கொடுக்கலாம், அந்த நடிகர்கள் மேலே நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கையில் விஷால் அவர் சொல்றாரு, இது மாதிரி ஈடுபடுறவங்க மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது மாதிரி ஸ்ரீரெட்டின்னு ஒரு ஆந்திராவை சேர்ந்த நடிகை, அவங்க தமிழ் நடிகர்கள் கிட்டத்தட்ட எல்லார் பேர்லையுமே அவங்க புகார் சொல்லிகிட்டே இருக்காங்க.
நடிகை
அவங்க அவங்க புகார் வந்து ரிப்போர்ட்டாக கொடுக்கல, அவங்க வந்து ஆன்லைனில் வந்து இதில் போட்டுகிட்டே இருக்கிறாங்க. இது மாதிரி விஷயங்கள் நிறைய நடந்துக்கிட்டே இருக்குது. யாரும் குறிப்பாக புகார் கொடுத்தாங்கன்னா காவல்துறை நடவடிக்கை எடுப்பாங்க. புகார் கொடுத்து நடவடிக்கை எடுத்தாலும் நாளைக்கு கோர்ட்டில் வந்து அவங்க சொல்லணும், சொன்னால் தான் கேஸ் நிற்கும். அதுக்கு இங்கே வருவாங்களா அப்படிங்கிறது தெரியல. மீட்டூன்னு ஒரு புகார் வந்தது, அது விஷயமா புகார் அளிச்சாங்களா அப்படிங்கிறது தெரியல. அது மாதிரி புகார் அளிச்சிருந்தா எஃப்ஐஆர் போட்டிருப்பாங்க. அது மாதிரி இது வரைக்கும் எஃப்ஐஆர் போட்ட மாதிரி தெரியல. இதெல்லாம் அப்படி காலங்காலமாக சொல்லப்படக்கூடிய, ஆனால் விஷயங்கள் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னமோ உண்மையாக தான் இருக்கும். பொய்யா யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
நடிகை ராதிகா எல்லாம் கூட ப்ரெஸ்ஸில் சப்மிட் பண்ணி சொல்லியிருக்காங்க, சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அவங்க குஷ்பு எல்லாருமே சொல்லு, சிம்ரன் எல்லாருமே சொல்லியிருக்காங்க.
சார், இப்போ நீங்கள் யாருமே நடிகைகள் புகார் அடிக்கலைன்னு சொன்னீங்க வந்து அப்படி இருக்கிற நிலத்தை இந்த வார செய்திகளின் அடிப்படையில்
ஆமாம், இல்லை இப்போ நடந்தது, இப்போ அவங்க சொல்கிற விஷயங்கள்லாம் எப்போ நடந்தது. ஆமாம், எப்போ நடந்ததுக்கு அவங்க அன்னைக்கும் புகார் கொடுக்கல, இன்னைக்கும் கொடுக்கல. நீங்கள் அங்கே நடக்கிறத வச்சு அவங்க பேசுகிறாங்க. எங்களுக்கு இந்த நம்ம இதுலேயும் நடந்தது, அந்த காலத்தில் நாங்கள் வந்து பீக்கில் இருக்கையில் நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அது விஷயமா யாருமே புகார் கொடுக்கலையே, இவங்களும் கொடுக்கல, அதில் பாதிக்கப்பட்டவங்களும் கொடுக்கலையே.
இதை காவல்துறை தானாக முன் வந்து வழக்கு பதிவு செய்ய முடியுமா சார்?
பண்ணலாம், ஆனால் பண்ணதுக்கு சாட்சியங்கள் வேணும் இல்லையா? சாட்சியங்கள் இல்லாமல் யார் சாட்சி சொல்லணுமோ அவங்களே பிறண்டாங்கன்னா நம்ம என்ன சொல்ல முடியும்?
வழக்கு பதிவு செஞ்சு வேஸ்ட்டாக போயிடணும்.
அவங்க சம்மந்தப்பட்டவங்களை போய் கேட்டால் நான் அந்த மாதிரி சொல்லவே இல்லையே அப்படின்ட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? இல்லை, பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருந்து ஒரு ரேப், ஒரு கொலை, ஒரு கொள்ளை, இந்த மாதிரி வழக்குகள்லாம் நீங்கள் சொல்றதுக்கு வந்து இறங்கிடலாம் போல்டா. இதில் வந்து சென்சிட்டிவ் மேட்டர், ஒரு பெண் சம்மந்தப்பட்டது, அவங்களோட எதிர்காலம் இருக்குது. அவங்களும் நாளைக்கு இன்னைக்கு சொல்லுவாங்களா அப்படின்னு பார்க்கணும், நாளைக்கு நிற்பாங்களான்னு பார்க்கணும், புகார் கொடுப்பாங்களான்னு பார்க்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு.
பொதுவாக இது மாதிரியான செக்ஸ் புகார்களில் வந்து காவல்துறை சந்திக்கிற பிரச்சனைகள் என்ன சார்? அது வழக்குகளை முடிக்கிறது இல்லை.
இல்லை, புகார் கொடுத்தா நடவடிக்கை எடுக்க தான் செய்வாங்க, அதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. இப்போ ஒரு நடிகை கூட அவங்க சீமான் பேரில் புகார் கொடுத்தாங்க. அதை எஃப்ஐஆர் போட்டு விசாரிச்சாங்க இல்லையா?
விஜயலட்சுமி.
விசாரணை என்ன பண்ணுவாங்க, அதில் வந்து எந்த மாற்றம் முடியாது. அதில் வந்து அவங்க கரெக்டாக நிற்கணும். கடைசியில் அவங்களுக்குள்ள சமரசம் போயிட்டு அப்படிங்கிற மாதிரி போயிட்டாங்கன்னா காவல்துறை ஃபர்தராக ப்ரொசீட் பண்ண முடியாது. அந்த கேஸை ட்ராப் பண்ணி தான் ஆகணும். அந்த மாதிரி சூழ்நிலை வரும்.
என்ன சார், காவல்துறைக்குள்ளேயுமே இந்த மாதிரி பாலியல் புகார்கள் நிறைய வந்திருக்கு. ஏடிஜிபி ராஜேஷ் தாஸ் மேலே விவகாரம் நடந்தது.
ஆமாம், டிஜிபி ராஜேஷ் தாஸ்க்கு மூணு வருஷம் தண்டனை கொடுத்தாங்கல்ல, அப்பீல் பண்ணியிருக்காங்க.
இது மாதிரி காவல்துறைக்குள்ளே வரும்போது அதை காவல்துறை எப்படி கையாளும்?
நீங்களே பார்த்தீங்களா, இந்த ஒரு கேஸ்லேயே பார்த்தீங்களே, அந்த லேடி எஸ்பி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணாங்க, அவங்க மேலே சார்ஜ் ஷீட் போட்டாங்க, கோர்ட்டில் கேஸ் நடத்துனாங்க, அவங்க சாட்சி சொன்னாங்க, அவங்களுக்கு தண்டனை கிடைச்சிருக்கு. இப்போ அப்பீல் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து காவல்துறையிலையும் வந்து கிட்டத்தட்ட டுவெண்ட்டி பர்சன்ட் லேடிஸ் இருக்காங்க. ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் டோட்டல் ஸ்ட்ரென்த்துனா அதில் ஒரு கிட்டத்தட்ட டுவெண்ட்டி பர்சன்ட் லேடிஸ் இருக்காங்க. அது மாதிரி லேடிஸ் அதிகமாக அதில் வந்ததுக்கு மேடம் ஜெயலலிதா ஒரு காரணம். அவங்க பீரியடில் தான் நிறைய ரெக்ரூட்மெண்ட் பண்ணாங்க, அனைத்து மகளிர் காவல் நிலையங்களை ஏற்படுத்தினாங்க. அதனால் அவங்க ஸ்ட்ரென்த்து ஜாஸ்தியாக இருக்குது. அவங்களும் வந்து காவல்துறையில் காவலர்களுக்கு ஈக்குவலாக அவங்களும் வேலை செய்கிறாங்க. நன்றி.
நன்றி சார்.